Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுக கொத்தடிமைகள் ஒன்று கூடி தங்களுடைய 75வது அறிவு திருவிழா அப்படின்னு ஒரு அறிவு திருவிழாவை வள்ளுவர் கோட்டத்துல நடத்தினாங்க. அந்த அறிவு திருவிழாவின் கடைசி நாள் என்று துணை முதல்வராக இருக்கக்கூடிய நம்முடைய சின்னதத்தி அவர்கள் மேடை ஏறி அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துறான் அப்படின்னு பேசியிருக்காரு. அதான் நாங்க கேட்கிறோம், நீங்க ஏன்டா அந்த திருவிழாவை நடத்துறீங்கன்னு. அப்ப துளி கூட அறிவே இல்லாதவர்கள் நடத்தக்கூடிய திருவிழாவிற்கு பெயர் அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொத்தடிமை கூட்டங்கள் ஒன்று கூடி அந்த மேடையில ஏறி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிரபல நடிகர் அவர்களையும் விமர்சித்திருக்கிறார் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் என்ன சொல்றாருனாக்க, அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துறான் அப்படின்னு சொல்றாருல்ல. சரி, இவர்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு நம்ம பார்ப்போமே. அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துறான் என்பதையே துண்டு சீட்டு பார்த்து படித்த அறிவாளி தான் நம்ம உதயநிதி அவர்கள். 2 நாளைக்கு முன்னாடி டி நகர்ல ஒரு பெரிய மேம்பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த மேம்பாலத்திற்கு ஜே அன்பழகன் மேம்பாலம் அப்படின்னு வந்து பெயர் வைக்கிறாங்க. அந்த பாலத்திற்கு என்ன லா போட்டிருக்குது இந்த அறிவாளி கூட்டம் என்பதை நீங்க பாத்துங்க. இவனுங்க தான் அறிவை பத்தி நமக்கு பேசுறானுங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ற வருடம் மாற்றுத்திறனாளி உலக கோப்பையில நாங்கள் உலக கோப்பையை ஜெயிச்சிட்டேன், பாகிஸ்தானுக்கு போய் ஜெயிச்சேன், வங்கதேசத்துக்கு ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு நாச்சியப்பன் பாத்திர கடையில இருந்து ஒரு கோப்பையை தூக்கிட்டு வந்து முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் நேரில் சந்தித்து ஏமாத்தினார்ல. அப்பேற்பட்ட அறிவாளிகள் தான் இன்றைக்கு அறிவு திருவிழாவை நடத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயினுலதீன் அவருடைய மகனுக்கு, ஜெயகடா மகனுக்கு கருணாநிதியின் பெயர் வச்சார்ல, அப்பேற்பட்ட அறிவாளியை வைத்துக் கொண்டு தலைவராக வைத்துக் கொண்டுதான் அறிவு திருவிழாவை இவனுங்க நடத்துறானுங்க. இதுல இன்னொரு அவலமான விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு திருக்குறளே தெரியல. திருக்குறளுக்கு குறளோவியம் எழுதியவனுடைய மகனுக்கு ஒரு திருக்குறளை முழுமையாக சொல்ல தெரியல. ஆனால் அவருடைய தாய்மொழி பற்றி எப்படி இருக்கு பாருங்க. பேரு பெத்த பேரு தாக நீருலேது என்பதை பிழை இல்லாமல் சொன்ன நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு முயற்சியின்மை புகுத்தி விடும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இளமை புகுத்தி விடும்னு பேசின நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த லட்சணத்துல அப்படி ஒரு அறிவாளியை வச்சுக்கிட்டு அறிவு திருவிழாவை பத்தி நீங்க பேசலாமாடா? கறவை மாடு வேணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்தவருக்கு அவர் என்ன தெரியுமா பதில் அளிச்சாரு? உங்களுடைய அறிவாளி தலைவரு கணைவரை கண்டுபிடித்து தருவேன் அப்படின்னு எழுதி படிச்சவர் தான் உங்களுடைய அறிவாளி. சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு, இந்த அறிவுபூர்வமான வார்த்தைகளை சொன்னது யார்? அறிவு திருவிழாவை நடத்தின உங்களுடைய தலைவர். அது மட்டும் இல்லாம பதனியை பார்த்துட்டு என்னம்மா சக்கரை தண்ணி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்ட அறிவாளியை வச்சுக்கிட்டு தான் நீங்க அறிவு திருவிழாவை நடத்துறீங்க. பாலத்து மேல நின்று தண்ணீரை வரவேற்கும் விதமாக மலர தூடான தட்டோட தூக்கி போட்ட தத்தியை வைத்துக் கொண்டுதான் நீங்கள் அறிவு திருவிழாவை நடத்துறீங்க. அப்ப இப்பேற்பட்ட அறிவாளிகளின் கூடாரமான திமுகவுல நீங்க அறிவு திருவிழான்ற பேர்ல மத்தவனை பார்த்து அறிவில்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னாக்க அப்போ நாங்க உங்களை எப்படி பார்ப்போம்? அப்ப இப்பேற்பட்ட தற்குறி கூட்டம் தான் அறிவு திருவிழா என்ற ஒரு அவலமான திருவிழாவை நடத்தி வன்மத்தை கக்கி இருக்கானுங்க. அந்த அறிவு திருவிழாவில சில சம்பவங்கள் நடந்தது. என்னன்னாக்க, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக நாங்கள் பேசுறோம், கடவுளே கிடையாது, கடவுளுக்கு எதிராக பேசணும்னு சொல்லிட்டு திராவிட கழகத்தினை சார்ந்தவர்கள் நிறைய குரலி வித்தைகள்லாம் காட்டினாங்க. சரிங்க, அதை அப்படியே போயிட்டு துர்கா ஸ்டாலின் போய் சொல்லுங்க.
உங்க துர்கா ஸ்டாலின் கிட்ட போயிட்டு கடவுளே இல்லை, நம்முடைய பெரியார் சொல்லியிருக்கிறாரு, நம்முடைய வழிகாட்டி சொல்லியிருக்கிறாரு, கடவுளை கற்பித்தவன் வந்து முட்டாள்னு சொல்லியிருக்கிறாரு, மூட நம்பிக்கைகளை முழுகாதீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் போய் முதல்ல பாடம் எடுங்கடா, அப்புறமா வந்து எங்களுக்கு எடுங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய உதயநிதி அதுல என்ன ஒரு பொன்னான வார்த்தையை உதிர்த்திருக்கிறாருனாக்க, பெரியார் அவர்கள் யார் என்றே தெரியாது அதிமுகவினருக்கு, அவருடைய கொள்கைனா என்னன்னே தெரியாது, அறிஞர் அண்ணாவை அவர்களுக்கு தெரியாது, திராவிடம்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு அதிமுகவினரை பார்த்து இவர் சொல்லியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதே உதயநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படியே உங்க அம்மா கிட்ட போய் சொல்லுங்க, பெரியார் அவர்கள் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அவரை வச்சுதான் நாங்க பிச்சை எடுத்து நம்ம குடும்பமே பொழப்ப நடத்துது. இப்படி வச்சுக்கிட்டு நீங்க வீட்டுக்குள்ள ஆஞ்சநேயர் பாடல் பாடுறீங்க, ராமரை போற்றி பாடல் பாடுறீங்க, கிருஷ்ணரை போற்றி பாடல் பாடுறீங்க, இனிமே அப்படி பாடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு சனாதனத்தை வேற இருப்போன்னு வெளியில சொல்லிட்டு வீட்டுக்குள்ள 3 பார்ப்பனர்களை வரவழைத்து அவருடைய கால்களை கழுவி விட்டு நக்கனீங்கல்ல, உங்களுக்கு அறிவு அதிகம் தான் உதயநிதி ஸ்டாலின் சார். அப்ப நீங்க தான் பெரியார் கொள்கையை பேசுறவங்களா, நீங்க தான் அண்ணா கொள்கையை பேசுறவங்களா, நீங்க தான் திராவிடத்தை பத்தி பேசுறீங்களா? அப்போ ஒண்ணுக்குமே சம்பந்தம் இல்லாமல் பெரியாருக்கும் திமுகவுக்கும் என்னடா சம்பந்தம் சொல்லுங்க பாப்போம். திமுக வந்ததே பெரியாரை எதிர்த்துதான் வந்தது. பெரியார் உங்களை கிழி கிழின்னு கிழிக்காத கிழியா, அல்லது நீங்க திமுக தான் பெரியாரை போட்டு கிழிக்காத கிழியா? உங்களுக்கு பெரியாருக்கு என்ன சம்பந்தம்? அறிஞர் அண்ணாவுக்கும் திமுகவுக்குமே என்ன சம்பந்தம்? அறிஞர் அண்ணா அவர்கள் வாரிசு அரசியல் பண்ண சொன்னாரா? கருணாநிதி குடும்பம் தான் பட்டா போட்டு திமுகவை வழி நடத்தணும்னு சொன்னாரா? அப்ப அறிஞர் அண்ணாவுக்கும் திமுகவுக்கும் என்னடா சம்பந்தம்? அப்ப உங்களுக்கு தெரியுமா? அப்ப திராவிடம்னா என்னன்னு உதயநிதியை ஒரு 5 நிமிஷம் பேப்பர் இல்லாம பேச சொல்லு பாப்போம். அறிவு திருவிழா என்பதையே துண்டு சீட்டை பார்த்து படித்த அறிவாளி தான் உதயநிதி. அப்போ நீங்க திராவிடத்தை பத்தி ஒரு 5 நிமிஷம் உதயநிதி அவர்களை துண்டுச்சீட்டு இல்லாமல் பேச சொல்லுங்க பாப்போம், அப்புறம் நாங்க ஒத்துக்கிறோம் அறிவு திருவிழாவுக்கும் திமுக காரனுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு. அப்போ துளி கூட அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கும் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத கட்சியாக இருக்கக்கூடியதான் திமுக. இவனுங்க அதிமுகவை பார்த்து சொல்றாங்க, அறிஞர் அண்ணானா யாருன்னு தெரியுமா, திராவிடம்னா என்னன்னு தெரியுமா, பெரியார்னா என்னன்னு தெரியுமான்னு எங்களுக்கு பாடம் எடுக்கிறாரு யாரு? இந்த சின்னதத்தி உதயநிதி. உனக்கு என்ன அருகதை இருக்கு, தகுதி இருக்கு? கருணாநிதியினுடைய பேரன், ஸ்டாலினுடைய மகன், இதை தவிர உனக்கு என்ன தகுதி இருக்கு? அடுத்தது உன் புள்ள இன்பநிதி வந்துட்டான். அப்போ நீங்க தொடர்ச்சியாக அறிவு திருவிழானாக்க நீங்கள் வந்து பொது வெளியில தேர்தலை சந்திச்சு நீங்க திமுகவினுடைய தலைவராக மாறுங்க பார்ப்போம். அதுதான் ஒரு அறிவுபூர்வமான இயக்கத்திற்கு ஒரு ஆதாரம். அதை உங்களால செய்ய முடியுமா? நிச்சயம் முடியாது. அப்போ உங்க குடும்பம் பரம்பரை பரம்பரையாக வருவதற்கு திமுகவினரை முட்டாள்கள் ஆக்குவதற்கு அறிவு திருவிழான்னு பேரை வச்சுட்டு இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு விழாவை நடத்தி அந்த விழாவுல எதிர்கட்சிகளை விமர்சிச்சிருக்காரு. அப்போ அறிவு கெட்டவர்கள் நடத்திய அறிவு திருவிழா இது. அதை இப்படிதான் நாம சொல்லணும். அப்போ அறிவை பற்றி பேசுவதற்கு நம்ம சின்ன தத்திக்கோ பெரிய தத்திக்கோ அல்லது திமுக ஒத்துரிமை கூட்டத்திற்கோ துளி கூட அருகதை இல்லை என்பது இப்பொழுது நமக்கு புலனாகிறதா? நன்றி.